Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சக்கரை பொங்கல் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுவும் நம்ம சாதாரணமாக பச்சரிசியில் வைக்காமல் கவுனி அரிசியில் தான் வைக்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசியில் நான் இன்றைக்கி சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன். செம்ம டேஸ்டி, ஹெல்த்தி கூட. அதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு கருப்பு கவுனி எடுத்திருக்கேன். இதை நல்லா 2-3 தண்ணி வச்சு கழுவிக்கோங்க. நல்லா அலசிட்டு ஒரு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. கருப்பு கவுனி அரிசி செய்யலை செம டேஸ்டியாக இருக்கும். இது சக்கரை பொங்கலாக ஹல்வாவான்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பார்க்கும்போது என்னமோ ஹல்வா மாதிரி தெரியும், ஆனால் சாப்பிடையில நம்ம சக்கரை பொங்கல் மாதிரி செம டேஸ்டி. இப்போ நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்து அரிசி இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக 1-2 நம்ம மிக்சி ஜாரில் திரிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ரொம்ப பவுடராக திரிச்சிடக்கூடாது, கொரகொரப்பாக திரிச்சிக்கோங்க. சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் இந்த அரிசியெல்லாம் நல்லா ஊற வச்சு பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி திரிச்சு கூட சூப்பராக சீக்கிரமாக பண்ணிடலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக திரிச்சிட்டு வந்தாச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம அரிசி எடுத்த கிளாஸுக்கு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 3 மடங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம எவ்வளோ அரிசி எடுக்கமோ அதுக்கு 3 மடங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு 5 மடங்கு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு 3 மடங்கு சேர்த்துட்டு நம்ம குக்கரில் சேர்த்து இதை வேக விட்டுடலாம். இது ஒரு 5-6 விசில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. சீக்கிரம் வெந்துடும் இந்த மாதிரி நம்ம திரிச்சு பண்ணும்போது. இப்போ நான் இதை குக்கரில் சேர்த்துட்டு இது ஒரு மூடி போட்டு மூடி விசில் போட்டு கேஸில் வச்சிடுறேன். ஒரு 6 விசில் வச்சு எடுத்தேன். சூப்பராக வெந்திருந்துச்சு. இந்த வருஷம் பொங்கலுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ அதே கிளாஸுக்கு 2 கிளாஸ் அளவுக்கு வெல்லம் நல்லா இடித்து எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்ல வெல்லமாக இருந்தால் அப்படியே எடுத்துக்கோங்க. தூசியாக இருக்க மாதிரி இருக்குன்னா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ முந்திரி, திராட்சை, பாதாம், ஏலக்காயெல்லாம் எடுத்திருக்கேன். முந்திரி பாதாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா விசில் வந்துட்டு விசில்லாம் அடங்கினதுக்கப்புறம் மெதுவாக திறந்து பாருங்கள். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்மள கரண்டியை வச்சு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து கிண்டிங்கன்னா இன்னும் குழையாமல் இருந்தால் கூட நல்லா குழஞ்சிரும். அதனால தான் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம் எல்லா பக்கம் படுற மாதிரி. இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன் ஆன்லைனில். நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுக்கையில நல்லா மிக்ஸ் ஆயிரும். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஒன்று போல் நல்லா வெந்திருக்கும். அரிசியே நமக்கு தெரியலை, நல்லா கொலைய வெந்துடுச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம இடித்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நமக்கு நல்லா இலகி கொடுத்துரும். உங்களுக்கு கட்டியாக இருக்க மாதிரி இருக்குன்னா இன்னும் ஒரு கிளாஸ் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கிட்டேன் ஒரு கிளாஸ் அளவுக்கு சுடுதண்ணி. இது இலகி வரும்போதே கொஞ்சம் ஒரு கிளாஸ் சுடுதண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து கொல கொலன்னு ஆயிடுச்சு பாயாசம். நல்லா சக்கரை பொங்கல்.
இது நம்ம கிண்ட கிண்ட நல்லா கட்டியாகிக்கிட்டே இருக்கும். ஆறுனா இன்னும் நல்லா கட்டியாயிரும். அப்போ நம்ம வைக்கும் போதே கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம இனிப்பு பண்ணையில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இன்னும் இனிப்பு நல்லா கூட்டி கொடுக்கும் நமக்கு, அதனால தான். இப்போ அதை எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு கடாய் வச்சு 50 நெய் சேர்த்துட்டு முந்திரி பாதாம் கட் பண்ணி வச்சுருக்க சேர்த்துட்டு நல்லா வறுப்பட்டதும் இப்போ திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதை வச்சுக்கலாம் ஓரமாக. நல்லா பபுள்ஸாக வந்துச்சு பாருங்கள் திராட்சையெல்லாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நான் ஏலக்காவை சுகர் சேர்த்து திரித்து வச்சுருந்தேன். அதனால் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை பாதாமையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், மேலே தெரிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், செம்ம டேஸ்டியான சூப்பரான சக்கரை பொங்கல். இந்த வருஷம் பொங்கலுக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே நம்ம பச்சை அரிசி பச்சை வெள்ளையை சக்கரை பொங்கல் வைக்கிறது பதிலாக இந்த திருப்பு நல்லா வயலட் கலரில் சக்கரை பொங்கல் சாப்பிட்லாம். மீதி இருக்க 50 நெய்யும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். 100 கிராம் நெய் எடுத்துருக்கேன். இதுக்குன்னா சக்கரை பொங்கலுக்கு நெய் நிறைய சேர்த்தா தான் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து பாருங்கள். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி இலைக்கு மாற்றிக்கலாம். சுட சுட இருக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் இலக்கமாக தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி ஆயிரும். இப்போ சூடாக சாப்பிட்றவங்க அப்படி எடுத்து சாப்பிடையில செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்துருக்கேன் பாருங்கள், எவ்வளோ கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ லூஸாக இருந்துச்சு, இப்போ நல்லா கட்டி ஆயிடுச்சு. ஓகே பாய். செம்ம டேஸ்டியான சக்கரை பொங்கல் கருப்பு கவுனி அரிசியில் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் advance happy Pongal. Okay bye, thank.